மேடம், மகளிரணி மாநாடு அடுத்தது இப்போ இளைஞரணி மாநாடு நடந்துட்டு இருக்கு. மகளிரணி மாநாடு
என்ன?
மகளிரணி மாநாடு அது மாதிரி பிரமாண்டமா எதுவும் நடக்கும்.
ஆ இல்லைங்க, இப்ப ரெண்டு மகளிர் அணி மாநாடு கோவை மண்டலத்திற்கும் தஞ்சை மண்டலத்திற்குமான மாநாடு நடந்து முடிந்திருக்கிறது. அதே போல இளைஞர் அணி மாநாடு விருதுநகரிலையும் திருவண்ணாமலையிலையும் நடைபெற்றிருக்கு. இதுக்கு அடுத்து வந்து பிஎல்ஏ பிஎல்சி அந்த கூட்டங்கள் வந்து முதலமைச்சர் அவர்கள் தலைமையிலே நடைபெற இருக்கிறது. அதுக்கு பிறகு மா மாநில மாநாடு நடைபெறும். இதுக்கு மேல மகளிர் அணி இளைஞர் அணி மாநாடுகள் இருக்காது என்று
பாராளுமன்றத்துல பேச முடியுதா? எதிர்க்கட்சி தலைவர் கூட பேச முடியல.
எதிர்கட்சி தலைவரே பேச முடியல, வேற யாருக்கும் பேசக்கூடிய வாய்ப்பு இல்ல. இப்ப எதிர்கட்சி தலைவர் கூட இல்ல, பிரதமரே வந்து பாராளுமன்றத்துல நாடாளுமன்றத்துல பேசுறதுக்கு பயப்படக்கூடிய சூழ்நிலை அவர்களுடைய ஆட்சியிலே இருக்குன்னு அவங்களே சொல்றாங்க. என்ன சொல்ல,
அமெரிக்காவோட வர்த்தக ஒப்பந்தத்துல விவசாயிகளை பாதிக்கும் மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கு.
நிச்சயமாக அது என்னன்னு ஒரு பிரதமர் இப்படிப்பட்ட ஒரு ஒப்பந்தம் அமெரிக்காவோடோ வெளிநாடுகளோடு செய்யப்படும் போது அமைச்சர்கள் வந்து நாடாளுமன்றம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய சூழலிலே அங்க இருக்கக்கூடிய நாடாளுமன்றத்திலே அதை பற்றி விளக்கமாக தெரிவிக்க வேண்டும். அதுதான் மரபு. பிரதமர் குடியரசுத் தலைவரின் உரைக்கு பதில் சொல்லும் பொழுது இதை பற்றி தெளிவாக சொல்லி இருக்க வேண்டும். ஆனா எதுவுமே சொல்லாம பிரதமரே, இந்திய பிரதமரே அதை அறிவிக்காமல் ட்ரம்ப் அமெரிக்க பிரதமர் வந்து பிரசிடென்ட் வந்து அதை அறிவிக்கக்கூடிய ஒரு சூழல். அதுக்கு பிறகுதான் வந்து இவர் ஆமா இப்படி ஒரு ஒப்பந்தம் கையெழுத்தாகியிருக்கு அப்படிங்கிற ஒரு நிலைமை. இதுல ஆஹ் அவங்க கொண்டு வரக்கூடிய எந்த பொருளுக்கும் அவர்கள் இங்கே அனுப்பக்கூடிய இந்தியாவிற்கு அனுப்பக்கூடிய பொருளுக்கு ஜீரோ வரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அங்க ஏற்றுமதி செய்யக்கூடிய பொருட்களுக்கு பதினெட்டு சதவீத வரி அப்படிங்கும் போது எப்படி ஒரு நியாயமான ஒப்பந்தமாக இது இருக்க முடியும்? மிகப்பெரிய கவலை என்னன்னா அவர்களுடைய அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட்ஸ் இங்க வரக்கூடாது. ஏன்னா நம்மளுடைய விவசாயிகளை மிகப்பெரிய அளவுல பாதிக்கும். ஏன்னா அது ஒரு டம்பிங் கிரவுண்ட் மாதிரி மாத்திருவாங்கங்கிற எண்ணத்தாலதான் வந்து இதை தொடர்ந்து india எதிர்த்து கொண்டிருக்கிறது. ஆனா இந்த ஒப்பந்தத்தின் வழியாக இந்த கதவுகளை திறந்து விட்டால் நிச்சயமாக மிகப்பெரிய அளவிலே நம்முடைய விவசாயிகள், நாடு முழுவதும் இருக்கக்கூடிய விவசாயிகள் பாதிக்கப்படுவார்கள்.